ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கடைசி நாலு மாதங்கள் அதாவது நூற்றி இருபது நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த நாலு மாதங்கள் வந்து வருடத்தின் இறுதி பகுதியாக வரும்பொழுது அது எது மாதிரி ஒரு பலாபலன்கள் காத்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு சற்று துல்லியமாக பார்க்க போறோம் சயின்டிபிக் அஸ்ட்ராஜி முறையில பார்க்க போறோம் ரிஷபராசிக்கு சனி பதினொன்றாம் இடத்துக்கு கடந்த நாலஞ்சு மாதமாக மா ஆண்டின் ஒரு ஏப்ரல் மே மாதத்திலிருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து சனி பனி பதினொன்றாம் இடத்துக்கு வருவது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு வாழ்க்கையில் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் செட் ஆன மாதிரியும் சில பிரச்சனைகள் வராத மாதிரியும் கொஞ்சம் ஸ்மூதாக போகக்கூடிய அமைப்புக்கு தான் அந்த பதினொன்றாம் வீட்டு அதிபதியாகிய பதினொன்றாம் வீட்டு இருக்கக்கூடிய சனி குரு இரண்டாம் இடத்துல இருக்கிறதும் நல்லதுதான் ஏன்னா குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துல குருங்கிற ஒரு சுபகாரம் இருக்கிறது எட்டாம் வீட்டையே கனெக்ட் பண்றது பாத்தீங்கன்னா கொஞ்சம் பண விஷயத்துக்கு அடுத்தவங்க பணம் இன்ஹெரிட்டன்ஸ் பார்ட்னர் ஒய்ஃப் மூலமா வர்றது பார்ட்னர் மாவா வருது உயில் மூலமா வருவது செகண்டரி இன்கம்மா வருவது பல சோர்ஸ்ல வருவது வரவேண்டிய பணம் வருவது முதலீடு செய்தது லாபம் வருவது அது மாதிரி சில விஷயங்கள் வந்து பண விஷயத்துக்கு பரவாயில்லை சனி பதினொன்றாம் இடமும் அருமையான அமைப்பு பார்த்தீங்கன்னா ராகு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்திலும் கேது வந்து நாலாம் இடத்திலும் இருக்கிறார் ராகு பத்தாம் இடத்தில் இருப்பது என்னன்னா தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கும் பொழுது சில மாற்றங்களை தொழில் ஸ்தானத்தில் கொடுக்க போறார் ஒரு விஷயத்திலிருந்து ஒன்றொரு விஷயம் தாவறது ஒரு அந்நிய விஷயத்துக்குள்ள போகிறது ஒரு புதிய ஒரு வர்த்தகத்துக்குள்ள போவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மாதிரி வெளிநாடு தொடர்பு டிராவலிங்கு அதர் லாங்குவேஜ் பேசக்கூடியவங்க அத ரேசஸ் உள்ளவங்க நம்ம சர்க்கிள் விட்டு அடுத்த சர்க்கிளோட நம்ம டீல் பண்றது அது மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ராகு கேதுகள் வந்து நாலு பத்தாம் இடத்துக்கு சம்பந்தப்படும் பொழுது வரும் இதே நாலாம் இடத்துல கேது வரும்போது இடம் இடம் சார்ந்த விஷயங்கள் தாயார் தாயார் சார்ந்த விஷயத்துலேயும் கொஞ்சம் அக்கறைகள் சில விஷயங்கள் தேவைப்படும் இதுதான் வந்து ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் ராசிக்கு இதே மாத கிரகத்தின் சஞ்சாரம் எப்படி இருக்குன்னா ராசி ஆகிய சுக்கரனே பார்த்தீங்கன்னா கடகத்திலிருந்து விற்சகம் வரைக்கும் அந்த நாலு மாதங்கள் சுக்கரன் வந்து சஞ்சரிக்கிறார் அதில் குறிப்பாக துலாம் ராசியில் வரும் பொழுது ஆறாம் இடத்துல வழுக்கிறார் ஆட்சி புலம் பெறுகிறார் குரு பார்வை பிரிக்கிறார் ஸோ கொஞ்சம் கடன் வருவது ஒரு சுப கடனாக வருவது குடுக்கல் வாங்கல் மூலமாக ஒரு பெனிஃபிட் வருவது வெளிநாடு விஷயங்கள் ஒரு சுப முதலீடு ஒரு சுப செலவுகள் அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியது இன்வெஸ்ட்மெண்ட் அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது ராசிய அதிபதி உச்சம் பெறுகிறார் ஐந்தாம் மண்டத்தில் நீச்சமாக இருந்தாலும் நீச்சபங்கம் ஆகிறார் ஸோ ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான் ராசிய அதிபதியோட சஞ்சாரங்கள் வந்து பரவாயில்லை குரு பார்வையும் பெறுகிறார் ஸோ மீடியா மீடியா ரிலேட்டட் டெக்ஸ்டைல் ரிலேட்டட் பீப்புலாம் ஒரு நல்ல மாற்றங்கள் நிறைந்ததான ஒரு கடைசி நாலு மாதங்களாக ரிஷபராசிக்காரருக்கு வருகிறது இதே பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் செவ்வாய் சஞ்சாரமும் பரவாயில்லை செவ்வாய் பாத்தீங்கன்னா ஏழா படத்திலே ஆட்சி பலம் பெற்று வரும்பொழுது சில குடும்பத்தில் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு கருத்து வேறுபாடுகள் கணவனாக இருந்தா மனைவி மனைவியா இருந்தா கணவனுக்குள்ளேயே கொஞ்சம் ஆஹ் சுணக்கங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு சோ அதுல மட்டும் கொஞ்சம் பா இருக்கணும் ஏன்னா அது குரு பார்வையும் இல்லாமல் இருப்பதனால உறவுகள் பங்குதாரர்கள் நட்பு விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் அக்கறை தேவைப்படுகிறது மற்றபடி பண விஷயத்துக்கு அருமையான பலன்கள் மாணவர்களும் பாத்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள் ஏன்னா புதன் வந்து நல்ல தான் இருக்கார் தவறில்லை ஸோ படிப்பு அது மாதிரி விஷயத்துல தவறு இல்லை ஹையர் ஸ்டடீஸ் அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரனுக்கு வாய்ப்பு உண்டு விசா எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு விசா உடனே கிடைக்கும் வெளிநாட்டுல போய் படிக்கணும் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும் வெளிநாட்டுல போய் வர்த்தகம் பண்ணணும் வெளிநாடு ஒரு விஷயமா போகணுங்கிறதுலாம் வந்து லாங் டேர்ம் விசா கிடைக்கக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு இத்தகைய ஒரு அமைப்புகள் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு மாத கிரகமும் ஆண்டு கிரக சஞ்சாரமும் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருப்பதனால அந்த பூரிப்பு அந்த வெற்றி அந்த ஸ்மூதான ஒரு அமைப்பு எல்லாமே ஓரளவுக்கு பரிபூர்ணமான அமைப்பு இருக்கும் கடந்த ரெண்டு வருஷத்துல செய்த உழைப்புக்கு தகுந்த ஒரு நல்ல பலனை ரிஷபராசிக்காரர்கள் உழை அனுபவிக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதே மாதிரி சுக்கரன் ஏழாம் இடத்துக்கு வரும்பொழுது இல்லற வாழ்க்கை அதாவது திருமண தடைகள் நீங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு காதல் கை கூடக்கூடிய விஷயங்கள் உண்டு நட்பு புதிய ஒரு தொடர்பு மூலமாக ஒரு நல்ல ஒரு குரோத்து சோசியல் லைஃப் இம்ப்ரூவ் ஆகுறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் உண்டு ஸோ ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு அது மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் உண்டு இந்த ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு வருடத்தின் கடைசி நாலு மாதங்கள் ஓரளவுக்கு நம்ம செய்யக்கூடிய சுப விஷயங்கள் முதலீடாக இருந்தாலும் முதலீடு வியாபாரம் வேலை மாற்றம் அரசு சார்ந்த விஷயத்துல வந்து ஒரு அடுத்த லெவல் போகக்கூடிய ப்ரமோஷன் அது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஸோ இதுதான் ஆண்டு கிரகம் மாத கிரகத்தின் சஞ்சாரம் பொதுவாக பார்க்கும்பொழுது ரிஷபராசிக்கு இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல என்ன லக்னத்துல நீங்க பிறந்தீங்க என்ன தேதி என்ன என்ன நேரத்தில் எந்த ஊரில் பிறந்தீங்க வைத்து நம்ம வந்து லக்னம் ராசி தசா புக்திகள் தசநாதன் எப்படி இருக்கிறார் புக்திநாதன் எப்படி இருக்கிறாரெல்லாம் நம் சேர்த்து இப்போ ரிஷபராசிக்கு பொது பலனாக பார்த்த அந்த கோச்சார் அமைப்போட சேர்த்து பார்க்கும் பொழுது ஒண்ணுமே நம்ம வந்து கிளாரிட்டியோட துல்லியமாக எப்படி வந்து இந்த சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி மூலமாக அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் ஆறு மாதங்கள் ஒரு ஆண்டு எப்படி இருக்குது எது மாதிரி நேரத்தில் எது நடக்கக்கூடும் எந்த முடிவுகளை எப்போ எடுப்பது நல்லது நம்மளுடைய பிராப்தங்கள் எப்படி இருக்கு தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு வேலை ஸ்தானம் எப்படி இருக்கு எது நமக்கு பெட்டரா இருக்கு நிதி நிலைமை எப்போ இம்ப்ரூவ் ஆகும் திருமண விஷயங்கள் எப்போ நடக்கும் தொடர்புகள் எப்போ நல்ல ஒரு அமைப்பு சுபத்தன்மை பெறும் படிப்பு விஷயங்கள் எப்போ வந்து நமக்கு வேணுங்கிற படிப்பு வரும் எப்போ வந்து நம்ம வேலை மாற்றம் நமக்கு போக முடியுங்கிறதெல்லாம் துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கையில் போகாமல் பரிகாரங்கள் அது மாதிரி போகாமல் துல்லியமாக உள்ளது உள்ளவாறு பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி தசா அந்த அந்த ஒரு ஒரு கிரகத்தோட அமைப்பு எந்த நட்சத்திரத்துல இருக்காங்க கோச்சார் அமைப்பு ஆண்டு கிரகத்தின் அமைப்பு எப்படி மாத கிரகத்தின் அமைப்பு எப்படி இப்போ போயிட்டு இருக்கிற தசா புக்திகள் எப்படி இருக்கு எந்த நட்சத்திரத்துல அந்த தசைகள் நடத்துறார்கள் அந்த தசநாதன் உங்க லக்னத்துக்கு எத்தகைய ஒரு ஆதிபத்தியம் பெறுகிறார்கள் எந்த ஆதிபத்தியம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது புக்திகள் என்ன நடக்குது புக்திநாதன் எப்படி இருக்கிறார் கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார் அந்திரங்கள் புக்தியை டிவைட் அந்திரம் சூக்மம் வரும் அவங்களா எப்படி இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து இப்போ ஓவராலா பொதுவாக பார்த்தது வந்து ஒண்ணுமே துல்லியமான சில முடிவுகளை ப்ரிடிக்ஷனை எடுத்து அது மூலமான நீங்க முடிவுகளை எடுக்கும் பொழுது சமயம் விரயங்களை தவிர்த்து தேவையற்ற பொருள் விலயங்களையும் தவிர்த்து தக்க முடிவுகளை தக்க சமயத்தில் எடுத்து தேவையற்ற செயல்களை தவிர்த்து நம்ம வந்து சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெறலாம் எதிர்நீச்சல் போட்டு சிரமப்படாமல் நம்மளுடைய பிராப்தம் என்னவோ அதை தெரிந்து நாம் செயல்படும் பொழுது நல்ல நம்மளோட லைஃப் பொட்டென்ஷியல் என்று சொல்லப்படுகிற நம்மளுடைய முழு பொட்டென்ஷியலை எளிதில் வெ அடைந்து நம்மளுடைய கோல் என்னன்னு தெரிஞ்சு நம்ம அதை ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்